வணக்கம் மக்களே. மனை வாங்கும் மக்களே உஷார். இப்போது ஏரி பக்கத்துலலாம் லேஅவுட் போட்டு விற்கிறாங்க. இன்றைக்கி வாங்கிட்டிங்கன்னா நாளைக்கு ஏரி தண்ணி வந்துடும். என்ன அப்புறம் தண்ணி வந்துருச்சு சொல்லிட்டு அரசாங்கத்தை குறை சொன்னால் என்ன நியாயம்? அரசாங்கம் அங்கே போய் வாங்க சொன்னாங்களா? அவங்க தேவையில்லாத விளம்பரத்தை போடுறாங்க. அந்த விளம்பரத்தை நம்பி நீங்கள் வாங்குறீங்க, சரிங்களா? அது நம்ம தான் ஆராய்ஞ்சு வாங்கணும், எந்த இடத்துல தண்ணி இல்லை என்னதுன்னு. அங்கே சுற்றி ஏரி இருக்குது. ஏரி இடத்துல போய் வில்லா கட்டியிருக்கான், தனி வீடு கட்டி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குறீங்க. ஏ நீங்களும் ஒரு இடம் வாங்கி முன்னாடியே எங்கே எங்கேனாச்சும் தண்ணி இல்லாத இடமா, அதாவது ஏரிகள் இல்லாத இடமா பார்த்து வாங்கி நீங்களே கிட்டத்தட்ட ஒரு வீடு கட்டிக்க வேண்டியது தானே. ஏன் அவங்க கட்டித்தர வீடுக்கு போகிறீங்க? அது நம்ம தப்பு தானே. அது மட்டும் இல்லாமல் சில பேர் முப்பதாவது மாடி முப்பத்தஞ்சாவது மாடியில் ஒன்றே கால் கோடி ஒன்றரை கோடி கொடுத்து லேண்ட் வாங்குறாங்க. அது பின்னாடி வாரிசுகளுக்கு ஒன்றுமே நிற்காது, தெரிஞ்சு வாங்குறாங்க. அது ஆகாயத்தில் வீடு, ஆகாயத்துலேயே வீடு கட்டி விற்கிறாங்க பில்டர்ஸு. அவங்க நம்ம நம்மளை நல்லா ஏமாற்றி நல்லா அதிக பணம் லாபம் சம்பாதிச்சு வேறு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே இருக்கவங்க அவ்வளோ பண்ணல, அவங்க வேறு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. பணம் ஃபுல்லாக சம்பாதிச்சிக்கிட்டு ஏமாந்து போகிறது நம்ம தான். அப்புறம் மழை வந்துச்சுன்னா ஐயோ ஐயோன்னு கத்துனா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? அரசாங்கத்தை குறை சொல்கிறது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் தான் வாங்கினீங்க, நீங்கள் தான் தற்காப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து அந்த முப்பது மாடி முப்பத்தஞ்சு மாடி வாங்கியிருக்காங்க. சப்போஸ் நிலநடுக்கம் ஒன்று வந்து வச்சுங்களேன், அப்போ என்ன பண்ணுவீங்க? ரீசனாக ஒரு பத்து அடுக்குள்ளே அதுக்கு கம்மியாக இருக்க அடுக்கு மாடியில் எதாவது வாங்கினாலும் பரவாயில்ல, ஷேக்கை தாங்கும். முப்பத்தஞ்சு மாடி நாற்பது மாடிலாம் தாங்குமா? என்ன தான் கான்ட்ராக்ட் இன்ஜினியர் என்ன தான் படித்து போட்டாலும் யோசனை பண்ணுங்கள். தவறுகள் நம்ம மீது தான், அரசின் மீது கிடையாது. ஆகையினால் நம்ம சிந்தித்து இடம் வாங்கி நம்மளை நம்ம நாமளே பாதுகாத்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதை நம்ம வந்து கரெக்டாக என்கொயரி பண்ணி இது வந்து சரியான இடமா, நமக்கு எதுவும் வில்லங்கம் இல்லையா, த தண்ணி இன்னி வருமா அப்படி சொல்லிட்டு பார்த்து நீங்கள் வாங்குங்க. நீங்கள் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அதை பண்ணிவிட்டு அங்கே தண்ணி வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறது தவறுங்க, சரிங்களா? நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் எனது கருத்து. வாழ்க வளமுடன்.